மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு ஒரு பழமொழியை நம்ம தமிழில் அதிகமாக சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் கேட்டிருப்போம். ஒரு மனுஷன் இல்லை ஏதாச்சும் ஒருத்தருக்கு அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு, இல்லை ஏதாச்சும் ஒரு தீர்க்க முடியாத ஒரு சிக்கலில் அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குன்னா இந்த ஒரு பழமொழியை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு நிலைமை தான் லெபனானுக்கும் லெபனானில் இருக்க ஹெஸ்புல்லாவுக்கும் ஏற்பட்டுட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தா ஏர் ஸ்ட்ரைக்கில் அவங்களோட அம்யூனிஷன்ஸை பறி கொடுத்துட்டு இருக்க அதே டைமில் அவங்களோட அடுத்த கமாண்டர், ஹெஸ்புல்லாவோட ராக்கெட் அண்ட் மிசைல் ஃபோர்ஸோட கமாண்டர் இப்போ பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்கில் கொல்லப்பட்டுட்டாரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இதில் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, எப்பவுமே வந்து ஈரான் ஹெஸ்புல்லாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீ எது வேணா பண்ணு, நான் உன் பின்னாடி நிற்கிறேன், நீ எந்த ஒரு விஷயத்தை வேணா இஸ்ரேலுக்கு எதிராக பண்ணு, நான் உனக்கு பேக் சப்போர்ட்டாக இருக்கேன், இந்த மாதிரி பல வார்த்தைகளை ஈரான் ஹெஸ்புல்லா கிட்ட சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இப்போ ஐநா சபையில் ஈரானோட பிரசிடென்ட் பேசுகிறப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஹெஸ்புல்லாவை தனியாக விடக்கூடாது, ஹெஸ்புல்லாவை தனியாக விட்டா இஸ்ரேல் ஹெஸ்புல்லான்ற ஒரு அமைப்பை மொத்தமாக அழிச்சிருவாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலை நிறுத்துங்கன்னு இவங்க எந்த ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்காம இப்போ லெபனன்ல இருக்க ஹெஸ்புல்லாவை கொஞ்சம் தனியாக பிரிச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள், குறிப்பாக நிறைய பேர் வந்து போன வீடியோவில் ஒரு கேள்வியை கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ லெபனனுக்குள்ள இப்படி போயிட்டு இஸ்ரேல் அட்டாக் பண்ற வரைக்கும் லெபனனோட ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, லெபனன்ல ஆர்மின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்துக்கும் இந்த பதிவில் நம்ம பதிலை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏன்னா இரண்டாம் கட்ட தாக்குதல்ன்றது இஸ்ரேலோட ஆர்மியால இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸால இப்போ லெபனனுக்குள்ள பண்ணி முடிக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் கட்ட தாக்குதல்ன்றது முடிவடைஞ்சிருச்சு. இதை பத்தி ஐடிஎஃப் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செகண்ட் வேவ் ஆஃப் ஸ்ட்ரைக்கை நாங்கள் முடிச்சிட்டோம், அடுத்து வரப்போற தேர்ட் ஸ்ட்ரைக்குன்றது இதை விட ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒட்டு மொத்தமாக இந்த கமாண்ட் செயினை நாங்கள் இப்போ பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். எந்தெந்த இடத்துலலாம் லெபனனில் ஹெஸ்புல்லா எங்களுக்கு தெரியாமல் இந்த அம்யூனிஷன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இவ்வளவு நாள் மேஜராக நாங்கள் ஒரு எஸ்கலேஷன் வேணான்னு சொல்லிட்டு அடிக்காமல் இருந்தோம். ஆனால் எப்போ எங்களோட நார்தன் பகுதிகளில் இந்த அளவுக்கு பிரச்சனை அதிகமாகுதோ, எப்போ எங்களோட மக்கள் அந்த இடத்துல நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, அவங்கள அந்த பகுதிகளுக்கு கொண்டு போக வேண்டியது எங்கள் கடமை அதிகமாகிட்டு இருக்கோ, அப்போவே நாங்கள் இது எல்லாத்தையும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ அதுக்கான சாம்பிள்ஸ் தான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போவும் ஹெஸ்புல்லா திரும்ப பின்வாங்காமல் விட்டுட்டாங்கன்னா மேஜரான எஸ்கலேஷன்ன்றது இதுக்கப்புறம் தான் வரப்போகுதுன்னு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல பெய்ரூட்டோட சதன் பகுதிகளில் திரும்பவும் ஒரு ஐந்து மாடி கட்டிடத்தின் மேல இஸ்ரேலோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் ப்ரெசிஷன் கைடட் அட்டாக்கை பண்றாங்க. இப்படி பண்ணதுல ஆறு நபர்கள் அந்த சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. இதுல முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா இப்ராஹிம் குபாசி. இவர் கொல்லப்பட்டதா இஸ்ரேலோட ஊடகங்களும் இஸ்ரேலோட ஐடிஎஃப்பும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. லெபனன்ல இருக்கக்கூடிய ஒரு சில சோர்சஸும் இவரோட மறைவை உறுதிப்படுத்திட்டாங்க. இவர் ஏன் இந்த அளவுக்கு பெருசா பேசப்படுறாரு, ஹெஸ்புல்லாவுக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தோன்னா, இந்த ராக்கெட் டிவிஷன் மிசைல் டிவிஷன் இருக்குல்ல, இதுக்கான சீஃப் கமாண்டரே இவர் தான். நேரடியாக நசரல்லாவோட கமாண்டுக்கு கீழே இவரோட கட்டளைகளை பெற்று தான் இவ்வளவு நாள் நடக்கக்கூடிய அத்தனை ராக்கெட் லான்ச்சஸும் இவரோட பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இனிஷியேட் பண்ணப்பட்டு இருக்கு. இவரோட அப்ரூவலை வாங்கினதுக்கு அப்புறமா இவருக்கு அடுத்த பொசிஷன்ஸ்ல சில பேர் இருப்பாங்க அந்த ஃபீல்டில். ஸோ இவர்கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்குள்ள எவ்வளவு அட்டாக்ஸை பண்ணணும், எந்தெந்த இடைவெளியில பண்ணணுன்றதை அவங்க நிர்ணயிக்கிற மாதிரி சுப்ரீம் டெசிஷன்ன்றது நசரல்லாவுக்கு அடுத்தபடியா இவர் தான் எடுத்துட்டு இருப்பாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கமாண்டரை இழந்திருக்கிறது அந்த செயின் ஆஃப் கமாண்ட் ஹெஸ்புல்லாவோட அந்த ஸ்ட்ரக்சர் நேற்று நான் சொல்லியிருப்பேன்ல, இவங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அது ரொம்பவே இப்போ கொலாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத நிலமன்றதெல்லாம் இப்போ ஹெஸ்புல்லாவுக்கும் லெபனான்குள்ளேயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கப்போ பேரலாக ஐநா சபையும் கூட்டப்படுது. ஐநா சபையில நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா ஈரானோட பிரசிடென்ட் ஒரு கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெஸ்புல்லா இப்போ தனியா நின்றுட்டு இருக்காங்க, எக்ஸ்டர்னலா எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை எந்த ஒரு சப்ளை செயினும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா பாஸ்ட் ஒரு ரெண்டு மாசமாவே ஹெஸ்புல்லாவோட அந்த மிசைல் ரூட்ஸை இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு மாசங்களுக்கு முன்னாடி இருந்தே இப்படி ஹெஸ்புல்லாவுக்கு உள்ள வரக்கூடிய அந்த சோர்சஸை நிறுத்தினதுனால இப்போ கரண்டா அவங்க கிட்ட ரிசர்வ்ல என்ன இருக்கோ அதை மட்டுமே வச்சுக்கிட்டே இவங்க இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்காங்க. இப்படியே விட்டோம்னா ஹெஸ்புல்லா தனித்து விடப்பட்டுருவாங்க, ஒரு பெரிய கேட்டஸ்ட்ரோஃப்ன்றது லெபனான்குள்ள ஏற்பட்டுரும். ஸோ இந்த இடத்துல இஸ்ரேலோட அக்ரேஷன்ஸை நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும், இல்லைனா ஹெஸ்புல்லாவை இவங்க அழிச்சிருவாங்கன்னு அவரே ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களோட ஸ்டேட்மெண்ட் இப்போ இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்குறப்போ ஒரு சீரியஸ் பார்க்குற மாதிரி இருக்கு. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குமா, இல்லை இப்படியெல்லாம் இவங்க ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்கன்ற அளவுக்கு. எப்போ ஈரானோட president former president Ebrahim Raisi மறைந்தாரோ அதுக்கப்புறம் புதுசாக வந்த லீடர்ஸ்ன்றவங்க அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராகவும் சரி, இல்லை இந்த ஹெஸ்புல்லா இந்த ஹமாஸ் போன்ற அமைப்புகளை வலுப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை. ஈரானோட கொள்கைகள்ன்றது இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு அப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. சுப்ரீம் லீடர் வெளியிடுற ஸ்டேட்மெண்ட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட ஐஆர்ஜிசி கமாண்டர்ஸ் வெளியிடுற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வேற மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தோன்னா இந்த பக்கம் பிரசிடென்ட் கொடுக்குற பிரஸ் ரிலீஸ், பிரசிடென்ட் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ன்றது அப்படியே வேற மாதிரி இருக்கு. இவங்க பேக்கப்ல இருக்க தைரியத்துல தான் இந்த அத்தனை அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஃபண்டிங், எல்லாத்துக்கும் ஆயுதங்கள்ன்றது இந்த ஈரான் என்ற ஒரு நாடு கிட்ட தான் போயிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களோட ப்ராக்சிஸாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களே வந்து ஹெஸ்புல்லா தனியா இருக்காங்க, நம்ம இந்த டைம்ல வந்து ஹெஸ்புல்லாவுக்கு யாராலையும் உதவி பண்ண முடியல, இஸ்ரேலை ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறது இன்டைரக்டா இந்த இடத்துல ஹெஸ்புல்லாவுக்கு இவங்களால எதுவுமே உதவி பண்ண முடியல, இந்த டைம்ல அவங்களால உதவிகள் எதையும் கொடுக்க முடியலன்றது தான் காட்டுது. ஸோ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது ஈரானோட அதிபர் கிட்ட இருந்து வரும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கின்றதை ஹெஸ்புல்லா இப்போ தனித்து விடப்பட்டிருக்கிறத காட்டுது. ஒருவேளை இந்த டைம் ஹெஸ்புல்லா இதையெல்லாம் கவுண்டர் பண்ணாமல் விட்டுட்டாங்க, இல்லை இந்த ஒரு அட்டாக்ஸை அவங்களால தாங்க முடியாமல் போயிடுச்சுன்னா திரும்ப அவங்க அவங்கள மீட்டு கொண்டு வரதுக்கு, இல்லை அந்த கட்டமைப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பல டிகேட்ஸ்ன்றது இந்த இடத்துல தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்ன்றது ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. ஐநூற்றி ஐம்பது நபர்கள் வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களில் இந்த இஸ்ரேலோட இரண்டு கட்ட ஏர் ரைடில் கொல்லப்பட்டிருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்ன்றதும் இப்போ உள்ள பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குன்றதை காட்ட ஆரம்பிக்குது. பாஸ்ட் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ், ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரத்தை எடுத்து பார்த்தோன்னா ஹெஸ்புல்லாவோட மேஜரான ரெஸ்பான்ஸ்ன்றது எந்த இடத்துலையும் தெரியல. ஏன்னா பார்டர் ஒட்டிய பகுதிகளில் ஹை சர்வைலன்ஸ் காரணமாக ஹெஸ்புல்லாவால் பெருசாக எந்த ஒரு மேஜரான மிசைல் லான்ச்சையும் இப்போ பண்ண முடியல. இந்த இடத்துல ஹெஸ்புல்லான்ற ஒரு அமைப்பு பார்டர் பகுதிகளில் இப்போ ரொம்பவே சைலண்டாக ஆரம்பிச்சிருக்கு. மேபி இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்கான்றது வரப்போகிற நாட்களில் தான் நமக்கு தெரியும். இப்போ அந்த ஒரு மேஜரான கொஸ்டினுக்கு வரலாம். ஏன்னா லெபனன்றது ஒரு தனி நாடு. லெபனனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே அடிக்கடி இஸ்ரேல் போயிட்டு இந்த மாதிரி அடிக்கிறது, இல்லை இஸ்ரேல் வந்து லெபனனோட தலைநகரான பெய்ரூட் வரைக்கும் போகிறதுன்றது சாதாரணமான விஷயமா ப்ரோ? லெபனன் என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க, லெபனனோட ஆர்மி என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, லெபனன்றது ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டில் கணக்கு தான். இந்த ஃபெயில்டு ஸ்டேட்னா என்னென்னா, ப்ராப்பராக அவங்களால அவங்களோட பார்டர்ஸை பாதுகாக்க முடியாது. அவங்கள பார்டரை பாதுகாக்கிறதுக்கு தேவையான ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ன்றது அவங்க கிட்ட இருக்காது. ஸோ எந்த ஒரு க்ரைட்டீரியாவும் இல்லாமல் தன்னைத்தானே காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாத நாடை ஃபெயில்டு ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இதை எஃப்எஸ்ஐன்னு ஒரு இண்டெக்ஸில் ஒரு க அளவீடு வச்சு சொல்லுவாங்க. இந்த எஃப்எஸ்ஐ இண்டெக்ஸ்னா என்ன, ஃப்ரெஜல் ஸ்டேட் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டோட நம்பகத்தன்மை, நிலைத்தன்மைன்றது எந்த அளவுக்கு இருக்குது, இதில் ஒரு ஸ்கோரை கொடுப்பாங்க. அதில் நூற்றுக்கு மேலே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ஃபெயில்டு ஸ்டேட்டாக மாறிட்ட நாடுகள். நூற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அடுத்து அடுத்ததாக அந்த ஃபெயில்டு ஸ்டேட்டாக வரப்போகிற அளவில் இருக்கக்கூடிய நாடுகள். இது வந்து தொண்ணூறுக்கு மேலே போயிருச்சுனால இது நம்ம கன்ஃபார்மாக சொல்லலாம், இது வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்னா சொல்லிட்டு. அப்படிப்பட்ட இந்த ஒரு அளவில் லெபனனோட ஸ்கோர் என்னன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கின்படி நைன்டி நைன், தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டாக தான் இந்த லெபனன் இருக்குது. லெபனனோட ஆர்மி எவ்வளோ பெருசு? லெபனன் வந்து கடல் பகுதியும் அவங்களோட பார்டராக வச்சுருக்காங்க. அப்படின்னா பெரிய கடற்படை எல்லாமே இருக்கணும்னு பார்த்தோன்னா லெபனனோட ஆர்ம்டு ஃபோர்ஸோட அந்த காலாட்படை வீரர்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? வெறும் எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி நாலாயிரம் தான். கூட ரிசர்வ் ஃபோர்ஸில் ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே ஒரு வீக்கஸ்ட் ஆர்மினா அதில் லெபனனுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி எழுநூறு கப்பற்படை ஒட்டுமொத்தமாக அந்த செயிலர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய மரைன்ஸ்ன்னு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி எழுநூறு நபர்கள் தான். ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு நபர்கள் தான். ஒரு ரொம்பவே ஒரு சின்ன விமானப்படை, சின்ன கப்பல் படை கொண்ட ஒரு நாடு. இதுலேயும் இருக்கிறத பார்த்தோன்னா பெருசாக ஃப்ரிகேட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. Surveillance aircrafts, surveillance boats, patrol boats இந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கணக்கெடுத்தனாலே மொத்த உருப்படியில் ஒரு ஐம்பது கப்பல் கூட இவங்க கிட்ட இருக்காது இப்போ ஆக்டிவாக இருக்கிறது. அதை விட ரொம்ப கம்மியான எண்ணிக்கைகள் தான் அதுலேயும் ஆக்டிவாக இவங்க பயன்படுத்தக்கூடியதுன்றது பத்துலேருந்து பதினஞ்சு கப்பல்களுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதுலேருந்தே தெரியும் உங்களுக்கு இந்த லெபனனோட ஏர்ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது. ஏர்ஃபோர்ஸை பற்றி சொல்கிறப்ப தான் ஒரு ஞாபகம் வருது. இவங்க லாஸ்ட்டாக பயன்படுத்தின ஒரு அதிநவீன விமானம்னா எது தெரியுமா? மிராஜ் த்ரீ மட்டும்தான். அதை தாண்டி இவங்க கிட்ட மேஜராக எந்த ஒரு விமானமும் கிடையாது. இப்போ கரண்ட் அவங்க கிட்ட எத்தனை விமானங்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெறும் ஏழு விமானங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த ஏழுல மூணு விமானங்கள்ன்றது செஸ்னா டூ ஜீரோ எயிட் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்டு அதுக்கப்புறமா லெபனனுக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக இருக்கக்கூடிய நாலு விமானங்களும் Embraer E M B three one four. இந்த இமேஜ் எல்லாம் நீங்க இப்போ பார்த்துருப்பீங்க, என்னடா இதையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த விமானங்கள்ன்றது பார்க்கறதுக்கு ரெண்டு உலகப் போருக்கு முன்னாடி ப ஏற்பட்ட காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் மாதிரி இருக்கே, இதையா இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா இதை தான் லெபனனோட ஏர்ஃபோர்ஸ் இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே உங்களுக்கு புரிய வைக்கும் லெபனனோட ஆர்மியோட பவர் என்ன, லெபனனுக்கு உண்மையிலே ஒரு ஆர்மி இருக்கான்றது. ஆனால் அதே பக்கம் ஹெஸ்புல்லாவை பார்த்தோன்னா ஒரு லட்சம் ஆக்டிவ் வீரர்கள், ரிசர்வ்ல இன்னும் நிறைய பேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ லெபனனோட ஆர்மியை விட லெபனனில் இருக்க ஹெஸ்புல்லாவோட பவர்ன்றது அந்த நாட்டை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப அதிகம். ஏன் இந்த நாடால் இந்த அளவுக்கு வளர முடியல, ஏன் இந்த நாட்டோட ஆர்மியை டெவலப் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா இதுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு மேஜரான காரணம் தான். ஒன்று, அவங்களோட எக்கானமி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது கிடையாது. கடைசியாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் மட்டும்தான் லெபனனோட மிலிட்ரி ஸ்பெண்டிங்ன்றது யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில் நாலு புள்ளி எழுபத்தி நாலு பில்லியன்ன்ற அளவுக்கு வந்திருக்கு. இந்த மிலிட்ரி ஸ்பெண்டிங்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட கம்பேர் பண்ணுறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பில்லியனாக இருந்ததை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டபுள் அப் பண்ணி நாலு புள்ளி எழுபத்தி நாலு பில்லியனாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதெல்லாம் பார்த்தோன்னா வெறும் ஒன்றரை billion, one point eight billion இந்த அளவுக்கு ரொம்பவே கம்மியாக செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இராணுவ கட்டமைப்பு கொண்ட ஒரு நாடால் இஸ்ரேலை இந்த இடத்துல எதிர்த்துக்க முடியாது. ஸோ எக்கானமி இந்த இடத்துல மேஜரான ஒரு விஷயமா இருக்குது. லெபனனோட ஆர்மி இல்லை லெபனனுக்கு தனித்துவம் வாய்ந்த ஒரு இராணுவம் இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது காரணம் என்னன்னா, சுற்றி இருக்க நாடுகளும் சரி இல்லை மற்ற நாடுகளும் சரி நினச்சிருந்தாங்கன்னா இந்த இடத்துல லெபனனை வந்து ஒரு பவர்ஃபுல் ஹப்பாக மாற்றணும்னு நினச்சிருந்தாங்கன்னா பண்ணியிருக்கலாம். ஆனால் லெபனனில் ஹெஸ்புல்லான்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அந்த நூற்றி இருபது ப்ளஸ் சீட்டில் அறுபதுக்கும் அதிகமான சீட்ஸ்ன்றது இவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ நாளைக்கே அரசாங்கமானது இவங்களோட கண்ட்ரோலில் வந்துருச்சு, இல்லை இது சம்மந்தப்பட்ட புரட்சி ஏதாச்சும் திரும்ப வெடிச்சதுன்னா இராணுவன்றதை இந்த அமைப்பை சார்ந்தவங்கக்கிட்ட அந்த உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா இந்த ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி நாளைக்கு இஸ்ரேலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும், இல்லை இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு சில நாச வேலைகளுக்காக இந்த இராணுவன்றது பயன்படுத்தப்படும்ன்ற அந்த ஒரு காரணத்துக்காக தான் உதவிகள் கொடுத்து கூட இந்த ஒரு நாட்டோட இராணுவத்தை யாரும் பெருசாக இந்த இடத்துல மாற்றலை. ஸோ இது ரெண்டு தான் மேஜரான காரணம் லெபனனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பெருசாக வளராதுக்கு. இப்படி ஒரு ஆர்மியை வச்சுக்கிட்டு உண்மையிலேயே அவங்களால இஸ்ரேலோட ஏர் அட்டாக்ஸை ஸ்பாயில் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரும் கிடையாது. அவங்க அவங்கள நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே நிறைய டைமில் பிரச்சனையானது ஏற்பட்டு அது சம்மந்தப்பட்ட போராட்டங்கள்லாம் லெபனனுக்குள்ளே நிறைய நடந்திருக்கு. ஸோ உங்களோட கேள்விக்கான பதில் இதுதான். இந்த லெபனனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இல்லை லெபனனோட ஆர்மின்றது உலகத்திலேயே ரொம்ப ஒரு சிறிய ஆர்மிகளில் ஒன்று. இதை வச்சுட்டு அவங்களால இஸ்ரேலோட அட்டாக்ஸை ரிப்பல் பண்ணுறது, இஸ்ரேல் எங்களை வந்து அடிச்சிட்டாங்க ஸோ பதிலுக்கு நாங்களும் அவங்கள போயிட்டு அடிக்க போகிறோம் போருக்கு போகிறோன்றதெல்லாம் நடக்காத ஒரு காரியம். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது, ஈரானோட சப்போர்ட்ன்றது இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு குறையிற மாதிரி நிறைய செய்திகளானது வெளியில் வந்துட்டுருக்கு. அதே டைமில் ரெண்டு கட்ட தாக்குதல்ன்றது இஸ்ரேலால் லெபனான் மேலே பண்ணப்பட்டுருச்சு. இப்போ மூணாவது என்ன பண்ண போகிறாங்க, மூணாவது வேவ் ஆஃப் ஏர் ஸ்ட்ரைக்ன்றது எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்றது வரப்போகிற நாட்களில் நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் ஐடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ன்றது ரொம்பவே தெளிவாக இருக்குது. இந்த இடத்துல அட்டாக் இன்டென்சிஃபை ஆகிறதுக்குள்ள லெபனனோட மக்கள் அந்த இடங்களை விட்டு வெளியேறிடுங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். பெக்கா வேலி பகுதிகளில் இந்த கியூஆர் ஸ்கேனர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்கேனர்ஸை கொண்ட ஒரு சில லீஃப்லெட்ஸ் ஆனது அந்த பகுதியில் வானத்திலிருந்து வீசப்படுது. அதை மக்கள் யாரும் ஸ்கேன் பண்ண வேணாம், ஏன்னா ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் வந்து இது ஒரு சைக்காலஜிக்கல் அண்ட் சைபர் வார்ஃபேராக பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்ஸில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களோட லொக்கேஷன்ஸ் முதற்கொண்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் இஸ்ரேலோட கைகளுக்கு போயிடும். ஸோ அதெல்லாம் ஸ்கேன் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இதை பற்றி அடுத்த தகவல்கள் எதுவும் பெருசாக கிடைக்கல. ஸோ அதை பற்றி வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஈரான் இவ்வளோ நாள் ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஈரானோட பிரசிடென்ட்டே ஹெஸ்புல்லா தனியாக இருக்காங்க, ஹெஸ்புல்லாவுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லைன்னு கொஞ்சம் பின்வாங்கின மாதிரி பேசுகிறாரு. இது எதுக்கான காரணமாக இருக்கும், இல்லை இதோட பின்விளைவுகள் என்னவா இருக்கும்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.